அன்பு ஆன்மநேய அன்பர்களுக்கு வந்தனம். இந்த நவம்பர் மாதம் பதினைந்து பதினாறு இரண்டு நாட்கள் பொள்ளாச்சி அருகிலுள்ள அர்த்தநாரிபாளையத்தில் நமது சன்மார்க்க சங்கத்தில் சன்மார்க்க வாழ்வியல் பயிற்சி முகாம் நடக்க இருக்குது. இந்த வாழ்வியல் பயிற்சி முகாமில் வள்ளல் பெருமான் அருளிய நித்திய ஒழுக்க விதியில் கூறியுள்ளபடி உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சி முறைகள், மூலிகை உணவுகள், தியானம், திருவருட்பா பாராயணம் போன்ற சுத்த சன்மார்க்க பயிற்சிகள் நடக்க இருக்கு. அன்பர்கள் அனைவரும் இதில் வந்து பங்கு கொண்டு ஆன்ம லாபம் பெற அன்போடு அழைக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு அவசியம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த அலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளவும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.